கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல போற விஜய் வந்து நிறைய கோரிக்கைகளை காவல்துறை கிட்ட வச்சிருக்காங்க. அது என்னன்னா, இது திரும்ப ஒரு
அது சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னு தான் நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் இப்ப சொல்லல. இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த மட்டும் ஒரே வார்த்தையில நானும் இங்கிருந்து கடந்து போனா கடந்து போயிடலாம், பதினாறாவது நாள் காரியம் முடியட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கிறேங்க உங்கள்கிட்டன்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம். ஆனா அது அறிவுபூர்வமானதா? அது அறிவுபூர்வமானதா இல்ல. ஆனா நேற்றைக்கு உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் ஒருத்தர் அப்படி சொல்லிட்டு போறாரு, அவரை விட்டுட்டீங்களே, எப்படி உங்களால விட மனசு வந்துச்சு? அவர் சொல்லிட்டு போட்டா அவர் சொன்னது என்ன வேத வாக்கா? பதினாறாவது நாள் காரியம்னா யாரு என்ன நீங்க பாட்டுக்கு புதுசு புதுசா எடுத்து விடுறாங்க, புதுசு புதுசா கொண்டு வர்றாங்க. ஒரு விபத்து கரூரில் நடந்தது முழுக்க முழுக்க ஒரு விபத்து. விபத்து என்பது எதிர்பாராம நடக்கிறதா விபத்து. அப்படி ஒரு விபத்து நடந்துருச்சு. ஆனால் அந்த விபத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நாமளே இருக்கோம், ஒரு பஸ்ல நின்றுட்டு இருக்கோம், ஒருத்தர் வந்து தெரியாம ஒருத்தர் காலை மிதிச்சிடுறோம், தெரிஞ்சு மிதிக்கல, என்ன செய்யறோம்? சாரி சார்னு சொல்றோம். அதுதான் பண்பு. அந்த விபத்து நடந்ததற்கு தாவேக்காவிலிருந்து நாங்க பொறுப்பேற்கிறோம்னு சொல்லியிருந்தா அன்னைக்கே இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட பதினாலு நாளா நாடு முழுக்க இதையே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா அவருடைய அணுகுமுறையில கோளாறு இருக்குன்றதான் நம்ம உணர முடியுது. நான் முதல்லயே சொன்னேன், தாவேக்காவிற்கு நல்ல வழிகாட்டுதல் கூடிய தலைவர்கள் வேணும், அறிவுரை சொல்லக்கூடிய தலைவர்கள் வேணும், சுட்டி காட்டுகிற தலைவர்கள் வேணும்னு. ஆனா லட்சோப லட்சம் மக்களுடைய பேரன்பை பெற்ற நடிகர் விஜய் அவர்கள் தனக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஆட்கள் சரியான ஆட்கள் இல்லைன்றது என்னுடைய கருத்து.